முசிறி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் இந்த கல்வி ஆண்டில் பன்னிரெண்டாம் வகுப்பில் வசந்த் என்ற மாணவர் முதல் மதிப்பெண்ணாக ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். அவருடைய நேர்காணலை இப்போது காண்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் வசந்த் சார்.
உங்களை பற்றி அறிமுகம் சொல்லுங்கள்.
என் பேர் வசந்த். எங்கள் அப்பா பேர் சண்முகராஜ். எங்கள் ஸ்கூல் ஹெச்எம். நான் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி முசிறியில் படிச்சுட்டு இருக்கேன் சார்.
உங்களோட ஆரம்ப கல்வியை எந்த பள்ளியில் நீங்கள் படிச்சீங்க?
ஒன் டு ஃபிஃப்த் ஆரம்ப கல்வி வந்து நான் அமலா பிரைமரி ஸ்கூல் முசிறியில் படிச்சுட்டு இருந்தேன் சார்.
அதுக்கப்புறம் இப்போ சிக்ஸ்த்துலேருந்து இந்த ஸ்கூலில் சேர்ந்தீங்களா?
Yes sir, sixth to twelfth வரையும் கண்டினியூவாக இந்த ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்கேன்.
இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கீங்க. இந்த ஸ்கூலில் படிக்கிறப்ப உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
உண்மையிலுமே ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் புது டீச்சர்ஸ், புது சரௌண்டிங், எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. அப்போதைக்கு என் ஃப்ரெண்டு தான் எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சு ஸ்கூலில் ஜாலியாக வந்து படிச்சுட்டு இருந்தோம். எல்லா ஸ்டாஃபும் அதுக்கப்புறமேட்டுக்கு ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பித்தாங்க. பரவாயில்ல வசந்த் அப்படின்னா எல்லா ஸ்டாஃபுக்கும் தெரியிற அளவுக்கு நானும் இந்த ஸ்கூலில் வந்திருக்கேன் சார்.
ம். தனியார் பள்ளியில் படிச்சுட்டு இப்போ வந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கீங்க. இதுக்கு எங்களோட முசிறி நேசிப்போம் குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார்.
அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்துவிட்டு இப்போ இந்த பள்ளிக்கு நீங்கள் பெருமை சேர்க்கும் விதமாக ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்து ஸ்கூல் ஃபர்ஸ்டாக வந்திருக்கீங்க நீங்கள். இப்போ இந்த மனநிலை உங்களுக்கு எப்படி இருக்குது? இவ்வளோ மார்க் எடுப்போம்னு நீங்கள் நினச்சிங்களா, இல்லை இதோட அதிகமாக எடுப்போன்ட்டு நினச்சிங்களா?
இல்லை, இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். நான் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாத ஒரு விஷயம் தான். நான் வந்து ஹாஃப் இயர்லி, குவார்டர்லி இதில் ஃபஸ்ட்டு வரேன் அப்படின்னா இது நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர், இதில் என்ன திறமையை நிரூபித்தேன். பட் கவர்மெண்ட் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட் கொஷினில் வந்து என்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. ஐயோ, என்னை விட யாராவது அதிகமாக எடுத்துருவாங்களா, நான் அந்த அளவுக்கு ட்ரெயின் ஆயிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. பட் எங்கள் ஸ்டாஃப் வந்து என்னை அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்த அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்த வரையுமே என் கெமிஸ்ட்ரி சார்கிட்ட தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து சார் மூலியமாக நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தார் எனக்கு.
இப்போ பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கீங்க. இதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிட்ட விதம், அதாவது காலை நேரம், மாலை நேரங்களில், இரவு நேரங்களில் எப்படி நீங்கள் படித்து இது தயாரானீங்க?
மார்னிங் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா என்னுடைய ஸ்டடி அப்படிங்கிறது ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிச்சு என்னுடைய டியூட்டிஸை முடிச்சுட்டு நான் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டிக்கெல்லாம் டியூஷன் போகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து அன்னைக்கு என்ன டியூஷன் நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே அதை பற்றி சில ப்ரிப்பரேஷன். நான் அந்த இடத்துல கொஞ்சம் என்னை தனித்துவமாக காமிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டீட்டெயில்ஸ் சம்மந்தமாக கொஞ்சம் நானாக கேதர் பண்ண ஆரம்பிப்பேன். நான் கொஞ்சம் படிச்சுட்டு அடுத்து டியூஷன் கிளம்புவேன். நான் எஸ்எம் டியூஷன் தான் போனேன். அங்கும் நல்லா டீச் பண்ணி எட்டரைக்கெலாம் டியூஷன் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வேக வேகமாக வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துடுவேன். ஸ்கூலில் ஃபுல் ஸ்டடி தான். ஸ்போர்ட்ஸ் சைடு லெவன்த் டுவெல்த்துலேருந்து போனதே இல்லை. அடுத்து ஈவினிங் போன வரையும் ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் போயிடுவேன். அங்கே போயிட்டு ஹெச்எம் சார் தான் சொல்லுவார், என்னதான் நீ படித்தாலும் விளையாட்டு அப்படிங்கிறது உனக்கு ரொம்ப முக்கியம். இல்லைன்னா ஃபிசிக்கலாக நீ எந்த இதுவும் ப்ராக்டிஸும் பண்ணலன்னா மென்டலாக நீ படித்தது எதுவுமே ஞாபகம் இருக்காதுன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு.
ம் தலைமை ஆசிரியர் அடிக்கடி உங்களுக்கு அறிவுரை சொல்லியிருப்பாங்க.
தலைமை அறிவுரை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால சரி சார் சொல்றாரு, இவ்வளோ ப்ரெஷர் பண்றாரு அப்படின்னா நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஈவினிங் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் என்னால் முடிஞ்ச ஏதாவது விளையாட்டை வந்து ஃபிசிக்கலாக ஓடுவேன், சைக்கிள் ஏதோ ஒன்று பண்ணிட்டு அடுத்து சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் நான் படிக்க ஆரம்பிச்சிருவேன்.
ம் ம் ம்
சிக்ஸ் தேர்ட்டிக்கு புக் எடுத்தேன் அப்படின்னா லெவன் லெவன் ஓ கிளாக் வரையுமே கூட படிப்பேன். ஏன்னா எனக்கு காலையில் எந்திரிச்சு படிக்க டைம் இருக்காது டியூஷன் போகிறதுனால.
ம்
ஸோ அதனால செல்ஃப் ஸ்டடி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைப்பேன்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால ஈவினிங் போயிட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா டென் ஓ கிளாக் வரையும் எனக்கு வந்து இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க முக்கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா பிரேக் எடுத்து தான் படிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் எனக்கு அப்படி தெரிஞ்சது இல்லை.
ம்
நான் உட்காந்தா அந்த ஆறரைக்கு உட்காந்தேன்னா அடுத்து ஒரு செவன் தேர்ட்டி போல் எனக்கு ஒரு டீ கொடுப்பாங்க.
ம்
அதுக்கப்புறமேட்டுக்கு நான் டின்னர் நைட்டு வந்து ஒரு டென் தேர்ட்டி தான் சாப்பிட்டு லெவன் ஓ கிளாக் தான் தூங்குவேன்.
ம்
லைன் பை லைனாக நான் எதாக இருந்தாலும் படிப்பேன். அப்படின்னா நீட் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டு இருக்கனால எதாக இருந்தாலும் நம்ம பாதியோட முடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது நம்மளோட ஹையர் எஜுகேஷன்ஸ்க்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு லைன் பை லைனாக தான் எதாக இருந்தாலும் படிக்க ஆரம்பிச்சேங்க சார்.
ஓ ஆமாம். ம் ஆமாம். சந்தோஷம் சந்தோஷம். தற்போது மேல்நிலைப் பள்ளியில் பாட்டனி பாடத்தில் வந்து சென்டம் எடுத்திருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடித்த பாடம் எது? விரும்பி படிக்கிற பாடம் எது? அடுத்ததாக நீங்கள் மேற்படிப்புக்கு தேர்ந்தெடுத்துக்கிற துறை எது?
ஓகே சார், எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட் அப்படின்னா பயாலஜி சம்மந்தப்பட்டது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அறிவியல்.
ஹியூமன் அனாட்டமி பிசியாலஜி படிக்கணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப உயிர் அவ்வளோ பிடிக்கும்.
ம்.
அதனாலே தான் நான் லெவன்த்து எடுக்கும்போது சார் பியூர் சயின்ஸ் எடுப்போம், பியூர் சயின்ஸ் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம வந்து படிக்கலாம் பயாலஜி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன் சார். நினச்சபடியே எங்கள் ஸ்கூல் வந்து பியூர் சயின்ஸில் ரொம்ப சூப்பராக எலாபரேட்டாக நடத்துனாங்க பயாலஜியை. அது மூலியமா என்னோட நீட் எக்ஸாமுக்கு ரொம்ப ப்ரிப்பரேஷன் ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் அப்படின்னா ஜுவாலஜி தான் சார்.
சரி.
ஆனால் பாட்னி வந்து எனக்கு என்னதான் பயாலஜியில் வந்தாலும் பா பாட்னியை விட எனக்கு ஜுவாலஜி ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஜுவாலஜி நான் விரும்பி படிப்பேன். சுவா பாட்னியில் சென்டம் எடுத்ததன் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்கள் சார் பாட்னி சார் தான் சார்.
ம் ம்
அவர் வந்து ஒரு சின்ன பெட் கட்டினாரு, முடிஞ்சா நீ போர்டு எக்ஸாம்ல பாட்னியில் சென்டம் போட்டு காமி, நான் உனக்கு டென் தௌசண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஆ வாங்கிட்டீங்களா?
கண்டிப்பா வாங்கிட்டேன் சார்.
சந்தோஷம்.
சார் எனக்கு ரிசல்ட் வந்த உடனேயுமே சார் பார்த்துட்டு கண் கலங்கிட்டு காசை வச்சுட்டாரு சார். அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், பரவாயில்ல நம்ம பையனும் நம்ம சொல்லி கொடுத்து மார்க் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு.
உற்சாக உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு ஆசிரியர்கள்லாம் பணம் மட்டும் இல்லாம
ஆமா சார், ஆமா சார். இந்த மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து ஜுவாலஜி சார் சொல்லியிருந்தாரு, நானும் டென் தௌசண்ட்.
ம்
ஆனா பட் என்னால முடியல,
இன்னும் ஒரு ஐம்பதாயிரத்தை மிஸ் பண்ணிட்டீங்க இன்னும் ஒரு அஞ்சு பாடத்துல.
மிஸ் பண்ணிட்டேன் சார். லெவன்த்லயும் சொல்லியிருந்தாங்க. லெவன்த்ல வந்து இந்த கொரோனா பீரியட்னால ரொம்ப க- படிக்க கஷ்டப்பட்டிருந்தேன்.
ம் ஆ
பட் டுவெல்த்தில் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன்.
ம்.
பாட்னியில் எடுத்துட்டேன், பட் ஜுவாலஜியில் எடுக்க முடியல சார்.
பரவாயில்ல. மேற்படிப்புக்கு என்ன துறையை தேர்ந்தெடுத்து நீங்கள் இப்போ செல்ல போறீங்கிறத கொஞ்சம்
எஸ் சார், எனக்கு வந்து உயர்கல்வி அப்படின்னு எனக்கு வந்து லெவன்த்து டுவெல்த்தில் தோணுறதில்ல. ரெண்டாவது படிக்கும் போதுலேருந்தே என்னை வீட்டில் டாக்டர் ஆக்கணும் டாக்டர் ஆக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரோடைய ஆசையும். அப்புறம் எனக்கு என்னன்னே தெரியாது, டாக்டர் அப்படின்னா ஓ டாக்டர் ஆக சொல்கிறாங்க, அப்போ நம்ம டாக்டர் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய சூசைட் வந்துச்சு இந்த நீட் எக்ஸாம்னால. ஓ ரொம்ப கஷ்டமாயிருமோ, நம்மளால முடியுமா, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறோம், நம்மளால கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயுமே ரொம்ப பயந்தாங்க.
ம். ம்.
சரி வேற கோர்ஸ் எடுத்து படி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் சரி லா படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருந்தது.
ஆறு.
அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நிறைய கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எம்பிபிஎஸ் தேர்ந்தெடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பரவாயில்ல, அவங்களாலாம் முடியாது, நம்மளாலையும் கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில தான் பரவாயில்ல நம்ம திரும்ப எம்பிபிஎஸ்ஸே எடுத்து படிப்போம், முடியாத பட்சத்துக்கு வேற எதுக்காக வேணா போகலாம், ஆனா ஸ்ட்ராங்கா எம்பிபிஎஸ்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டுக்கு ப்ரிப்பரேஷன் தான் சார் பண்ணிட்டு இருக்கேன்.
முடியும். ம். ம். சந்தோஷம். நீங்கள் வருங்காலத்தில் அரசு மருத்துவமனைக்கு அரசு டாக்டராகி மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அனைவருக்கும் சேவை செய்கிறதுக்கு உங்களோட உளமார்ந்த வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார்.
வருங்கால டாக்டர் ஆகணுங்கிற ஒரு கனவுல இருக்கீங்க, அந்த முயற்சியில் இருக்கீங்க, முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அதற்காக உங்களை உருவாக்குனாங்க பார்த்தீங்களா, அந்த ஆசிரியர்களை பற்றியும் தலைமை ஆசிரியரை பற்றியும் மற்றும் உங்கள் நண்பர்கள், வகுப்பு தோழர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களாம் எப்படி பள்ளியில் நடந்துட்டாங்க, இனிமேல் இதே கனவுல இருக்கவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
Yes sir. Yes. எங்கள் தலைமை ஆசிரியர் ஜ டிசம்பர் லாஸ்ட்ல தான் வந்து சேர்ந்தாரு. எப்போ புது ஹெச்எம்மாக இருக்காரு, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாரா, ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நர்வஸில் தான் இருந்தோம்.
ம்.
ஆனால் வந்த ஒரு டூ டேஸ்லேயே ஒரு தனித்துவமான திறமையை வந்து எங்களுக்கு காமிச்சிட்டாரு. எப்போதுமே ஆக்டிவாகவே இருப்பார், ரூம்ல உட்காரவே மாட்டார். அவர் வந்து ரவுண்ட்ஸ்லேயே தான் இருப்பார் சார்.
ம். ம்.
ஸ்லோ லேர்னர், டாப்பர் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பிரிச்சு பார்க்க மாட்டாரு.
ம்.
சூப்பராக எல்லாத்தையும் வந்து ட்ரெயினை பண்ணிக்கிட்டே இருப்பார், பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. தம்பி நீ இதை சாப்பிடணும், இதெல்லாம் செய்யணும், உனக்கு இந்தந்த இடத்துலலாம் கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர்கல்வி சம்மந்தப்பட்டதும் நிறைய சொல்லுவாரு.
ம். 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 ம்.
கிரவுண்டெல்லாம் அவர் சார் வந்ததுக்கப்புறம் கிரவுண்ட்லாம் ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணி ஒன் டு நைன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்பல்சரி வந்து sorry six to nine student வந்து கம்பல்சரி வந்து ஒரு ஒன் ஹவர் விளையாண்டு தான் ஆகணும் after break of school time.
ம். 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 ம்.
அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த க்ளீன் பண்ணுற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்கரேஜ் பண்ணுற விதமாக பேனா, பென்சில்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு, அப்புறம் இந்த சைக்கிள் கிரவுண்டு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி ஸ்கூலில் ரொம்ப பார்க்கவே ஸ்கூல் அட்ராக்டிவாக இருந்தால் தான் வந்து நமக்கு படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராகவே ஏறும்.
ம். ம். ஆமா, படு உண்மை உண்மை.
அது சம்மந்தமாக அதுக்கு நிறைய மரக்கன்றெல்லாம் வச்சு, நிறைய ஃப்ளவர் எல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் அந்த சரியில்லாத பில்டிங்லாம் கொஞ்சம் நல்லா அரேஞ்ச் பண்ணி பெயிண்ட் பண்ணி நிறையா பண்ணியிருக்காரு சார்.
ஒழுங்குபடுத்தி. ம். சார் வந்ததுக்கப்புறம் நிறைய நடந்திருக்கு.
அதுக்கப்புறம் எங்களுக்கு படிப்பு, எஸ் சார், படிப்பு சம்மந்தப்பட்டோம் அப்படின்னா டாப்பர்ஸ்க்கு மட்டும் ஒரு அஞ்சு டாப்பர்ஸ் இருக்கும் நாங்கள்.
ம். ம்.
அதுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி இது மட்டும் தான் இருக்கும். நல்லா ஃபேன், நல்லா காத்தோட்டமான ரூமு, லைட் வசதி, போர்டு, சிட்டிங் பெஞ்ச் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் வந்து ஒவ்வொரு ஸ்டாஃப் வந்து மேற்பார்வை பார்க்க வச்சு நிறைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி, சாரே கூட கெமிஸ்ட்ரி கூட நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு.
இந்த எல்லாம் தலைமை ஆசிரியர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ம். ம்.
சார் கெமிஸ்ட்ரி ஃபேக்கல்ட்டி தான்.
ஆ.
ஆஹ் எனக்கு நிறைய டவுட் கூட கிளியர் பண்ணியிருக்காரு கெமிஸ்ட்ரியில. இந்த சம் இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
எனக்கு சம் கொஞ்சம் க கம்மியாக தான் வரும்.
ம்.
சார் வந்து நல்லா சம்மெல்லாம் இது இப்படி தான் வந்துச்சு, இது ஏன் உனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்லியாவே நிறைய சொல்லி கொடுத்தாரு.
ம். ம். ம்.
உனக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணுமா, நல்லா பாதாம்லாம் சாப்பிடு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நானே தரேன், நீ சாப்பிடணும், படிக்கணும், நீ படிச்சா மட்டும் போதும்.
ம். ம்.
அவர் வாயிலிருந்து வர்றது நீ படிக்கணும், அவ்வளவுதான், அது மட்டும் தான் சொல்லுவாரு.
ம். ம்.
ஆஹ் அதே மட்டும் படிச்சோம், அதான் நிலைமைக்கு வந்திருக்கோம். சார் கண்டிப்பா இல்லை அப்படின்னா எங்களால் ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது.
ம்.
அது மட்டும் இல்லாம இங்க இருந்த ஸ்டாஃபும் ஒவ்வொருத்தவங்க தான் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு, ஏன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் அப்படிங்கிறது ரொம்ப லாங் டியூரேஷன், ரொம்ப நாட்கள், ஒவ்வொரு நாளும் எல்லாத்துக்கையும் விஷ் பண்ணிட்டு வரனால அந்த முகம் அப்படிங்கிறது மறக்காது.
ஆமா. ஆமா. மறக்க தான் வீட்டு பிள்ளையா எல்லாருமே நினச்சிக்குவாங்க.
ஆஹ் தான் வயிற்று பிள்ளையா வந்து மதிச்சு என்ன டவுட் எப்ப இருந்தாலும் நைட்டு பத்து மணிக்கு கால் பண்ணி, சார் இது என்ன சார் இப்படி வந்திருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் அப்படின்னா கூட அவர் வந்து தம்பி இது இப்படி இல்லப்பான்னு அப்படியே வாய்ஸ் கால் பண்ணி எங்களுக்கு அவ்வளோ கிளியரா கிளியர் பண்ணிட்டு வந்தாங்க. எல்லா ஸ்டாஃப்மே பார்ஷியாலிட்டி நாங்கள் யாரையுமே பார்க்க முடியாது. எல்லா ஸ்டாஃப்மே என்னை பொறுத்த வரையும் தங்கம் தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தங்கம் அப்படின்னு நான் சொல்லுவேன் எல்லா ஸ்டாஃபையும்.
ம். ஓ, நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு குடும்பத்தை. ம்.
ஆனா போகும்போது தான் ரொம்ப எனக்கு கஷ்டமாயிடுச்சு, இவ்வளோ சூப்பரான ஹெச்எம்மையும் இவ்வளோ நாள் பழகிட்டு இருந்த ஆசிரியர்களையும் விட்டு போக போறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா இந்த திரும்ப அந்த ஸ்கூல் வரலாம், பட் ஓல்டு ஸ்டூடெண்டாக தான் வர முடியும்.
ம்.
நம்ம வந்து பழைய உயர் பதவியில இருந்து எஸ் சார்.
ஒரு ஸ்டூடெண்டாக வந்தாலும் ஒரு உயர் பதவியில இருந்து வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கலாம், ஒரு டாக்டர் ஆகி.
ஆனா வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு இந்த ஸ்டாஃப்ட்ட வந்து இந்த டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்றது, இந்த பெஞ்சில் உட்காந்து தேய்க்கிறதெல்லாம் நடக்காத காரியம் இல்லை.
ம். ம்.
ஆனா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எல்லா ஸ்டாஃப்மே வந்து உடனுக்குடன் ஆஹ் இது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்னு இருக்கு சார்.
ம்.
பேச்சு போட்டி நான் நல்லா பேசுவேன்.
ம்.
எங்க ஸ்கூல்ல மூர்த்தி சார் தமிழாசிரியர் வந்து நிறைய காம்படிஷனுக்கு வந்து வரேனோ இல்லையோ நீ இதை பண்ணியே ஆகணும், நீ சும்மா என்கிட்டயாச்சும் பேசணும்னு என் பேச்சை வந்து வளர்த்துக்கிட்டே இருந்தாரு சார்.
ம். ம்.
ஏன்னா அவரு சொல்ற ஒரே வார்த்தை வந்து யா எல்லாத்துக்குமே எல்லா திறமையும் கூட இருக்கலாம், எடுத்துக்கலாம்.
ம். இரு- இருக்கும்.
ஆனா பேச்சு திறமை மட்டும் இயற்கையாகவே வருது, அது யாராலையுமே உருவாக்கிட முடியாது டக்குன்னு, அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றதுனாலதான் அந்த பேச்சு திறமையை வந்து நான் வளர்த்துக்கிட்டே வந்தேன் சார்.
ம். உற்பத்தி செய்ய முடியாது. ம். ம்.
அவரோட மூலியமா தான் நிறைய டிஸ்ட்ரிக்ட் லெவல் வின்னர், அப்புறம் ஸ்கூல் லெவல், இந்த ஒன்றிய லெவல்ல வந்து நிறைய ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன் சார்.
ஆஹ் நானும் இந்த அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவன் என்பதில் ரொம்ப பெருமைப்படுறேன்.
Okay sir.
அதில் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்க ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள்லாம் ஒரு அற்புதமான ஒரு பரிசாக கிடைச்சிருக்குங்கிறப்ப நானும் உங்களை மாதிரி வந்து பழைய நினைவுகளோட இப்போ நானும் காக்கி ட்ரௌசர் வெள்ளை சட்டை போட்டு இந்த பள்ளியில் உட்காந்து தலைமை ஆசிரியருக்கு கீழே நான் பாடம் படிக்கலாமான்னு ஒரு விருப்பம் கூட எனக்கும் ஏற்படுது நீங்கள் சொல்லுற அனுபவத்தை பார்க்கும்போது.
Sir
இனி எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், மாணவர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், இனி படிக்க போகும் மாணவர்களுக்கு.
நீ படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேதர் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை ஃபர்ஸ்ட் விட்டுறணும். நான் ஃபர்ஸ்ட் ஆரம்ப கால கல்வியில வந்து அப்படிதான் புக் பேக் அப்படிங்கிறத தரவா முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு வந்தேன். ஆனா புக் பேக்குக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரிஃபரன்ஸே ஃபர்ஸ்ட் கொடுக்கக்கூடாது. நம்ம ஒரு லெசனை நம்ம தொட்டு படிக்கும் போது அந்த லெசனை வந்து இந்த லெசனை நம்ம என்ன கத்துக்க போறோம், எதுக்கு இந்த டிஎன் கவர்மெண்ட் வந்து இந்த லெசன் நமக்கு பாடமா வச்சிருக்காங்க, இந்த லெசன்ல அப்படி என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அந்த நுழையும் முன் அப்படிங்கிறத வந்து நல்லா படிங்க. ஒரு இன்ட்ரெஸ்டாட இருக்கணும். டீச்சர் நடத்த போறதுக்கு முன்னாடியே நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த லெசன் அப்படி என்ன நடத்த போறாங்க, என்ன படிக்க போறோம், என்ன கத்துக்க போறோம், இதுல நமக்கு தெரியாத விஷயம் என்னென்ன இருக்குங்கிற ஒரு ஆர்வத்தோட போனா மட்டும்தான் அந்த லெசன்ல சக்சஸ் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். அப்ப அந்த லெசனை வந்து நுழையும் முன் அப்படிங்கிறத படிச்சுட்டு உள்ள போயிட்டு ஒவ்வொரு லைனா ஒவ்வொரு டயக்ராமை ஃபர்ஸ்ட் பாருங்க. எங்க சுவாதி சார் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க வந்து விலங்கியல் பாடத்துல படத்தை பார்த்தே நீங்க பரீட்சை எழுதிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு டிஎன் கவர்மெண்ட் வந்து சூப்பரா பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. பிக்சர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு கவனிங்க. அந்த you two you know அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ் எல்லாம் இருக்கும், அதை நிறைய கேதர் பண்ணுங்க. டீச்சர் நடத்தும் போது நீங்க என்ன பண்ண பண்ணக்கூடாது அப்படின்னா, அதர் இன்ஃபர்மேஷன் எதுவும் நீங்க போட்டு மனசுல குழ- குழப்பிக்க கூடாது. அவங்க நடத்தும் போது ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நுணுக்கமா தெரியாத பாயிண்ட்டை வந்து நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறது, இந்த புக்ல வந்து ஹைலைட் பண்ணி வச்சுக்கிறது, இந்த மாட்டம் விஷயம்லாம் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் வந்து அந்த கான்செப்ட் வந்து மறக்காது. இப்போ எங்களை எனக்கு ட்ரை ட்ரெயின் பண்ணது எப்படி அப்படின்னா, அஹ் இந்த இப்ப ஒரு டாபிக் சொன்னாங்க அப்படின்னா அந்த டாபிக் வந்து புக்ல எந்த பேஜ் லெஃப்ட் லெஃப்ட்ல இருக்கா ரைட்ல இருக்கா, ஆஹ் இந்த பேஜுக்கு கீழே இருக்கு, இந்த பேஜுக்கு மேல இருக்கு, இந்த டயக்ராம் அரௌண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டை நாங்க அந்த அளவுக்கு நேவிகேட் பண்ணுவோம்.
இது கவனிச்சு
அந்த மாட்டம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த லெசனை படிக்கணும். ஃபுல்லா லெசனை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆன்லைன் ஃபேக்கல்ட்டி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆஹ் இந்த கியூஆர் கோடு ஸ்கேனர் இருக்கு, அதுல நீங்க போயிட்டு அதுல வந்து எக்ஸ்ட்ரா புக்கு புக்கிங்க்கு புக் அவுட்டுக்கும் தாண்டி நிறைய விஷயம் வந்து ஜென்ரலா நிறைய கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒன் மார்க்கை வந்து ஆஹ் அதை தாண்டி போகாது. ஒன் மார்க் அப்படிங்கறது வந்து நீங்க இதை தாண்டி போகாது, அவுட் ஆஃப் சிலபஸ்லாம் போகவே போகாது. ஜென்ரலா நீங்க நிறைய கத்துக்கலாம். அப்புறம் இந்த புக் அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்க புக் பேக் வரணும். புக் பேக் வந்து நீங்களா நோட்ஸ் don't news, நீங்க எந்த ஒரு நோட்ஸையும் வாங்கி படிக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்க ஃபுல் லெசனையும் படிச்சிட்டீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டின் ஆன்சருக்கும் நீங்களாவே கொஸ்டின் இதை ஆன்சர் பண்ணும்போது உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும், பரவாயில்ல இந்த லெசன் நம்ம இந்த அளவுக்கு நிறைய படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்பிக்கை வரும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்டாஃப் வைக்கக்கூடிய இந்த shift test, unit test, monthly test, half yearly, குவார்டர்லிலாம் நல்ல மார்க் எடுத்துடலாம் சார். நீங்க ஆரம்பத்துல இருந்தே லைன் பை லைனா படிச்சு பழகணும்.
தெளிந்த நீரோடையாகவும் தன்னம்பிக்கையுடன் பதிலளித்த வசந்தன் தகப்பனாக இப்பொழுது சார், இப்போ உங்கள் பையன் வசந்த் இருக்கோம், அவர் இப்போ இவ்வளோ மார்க் எடுத்ததில் உங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது, அதோட மனநிலை எப்படி இருக்குது, அவர் வீட்டில் எப்படி படிப்பார் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். வீட்டில் வந்து எப்பொழுதுமே நான் புக் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேடா வச்சுக்கிட்டே இருக்கேடா, இருபத்தி நாலு நேரம் புக்கே படிச்சுட்டு இருக்கேன், கொஞ்சமாவது மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுப்பா அப்படின்லாம் சொல்லி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், திட்டிகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் சொன்னான், நான் ஸ்கூலில் வந்து போய் படிக்கிறதுக்கு சார் தனியாக எனக்கு ரூம் கொடுக்குறாங்க, போகிறாங்க வராங்க, அங்கேயும் தனியாக தான் படிக்கிறேன். எனக்கு மைண்டில் வந்து நான் வேறு எதுக்கு ஏதாவது கான்சென்ட் பண்ணேன்னா நான் மறுபடியும் வந்து மேலே உயர்கல்வி படிக்கும்போது கஷ்டமாக போயிருக்கும்.
ம்.
எனக்கு இந்த ஆறு மாதம் மட்டும்தான், என்னை தனியாக விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ம். ம். ம்.
அப்பவும் நான் திடீர்னு தான் இருப்பேன். வீட்டில் வந்து அவங்க அம்மா இருந்துக்கிட்டு அவனுக்கு என்கரேஜ் பண்ணிக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நாங்கள் விவசாயி, அதனால வந்து விவசாயங்கிறதுனால அப்படிதான் சொல்லுவாங்க, நீ படிச்சுக்கிட்டே இருப்பான்னு அவங்க என்கரேஜ் பண்ணிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரியே விட்டோம். கரெக்டாக பண்ணிட்டு படிச்சுட்டு வந்துட்டான். டியூஷனும் அதே மாதிரி சொல்கிற டைம் கொண்டு போய் விடுறது, கூப்பிட்டு வர்றது, ஸ்கூல்ல வந்து பிக்கப் பண்ணுறது எல்லாமே.
ம். ம்.
நான் சார் வந்து ஹெட்மாஸ்டர் சார் கூட இடையில பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வந்து கேட்டு சார் சண்டை போட்டு கூட போயிட்டேன்.
ம். என்னன்ட்டு?
சார் வந்து ஸ்கூல்ல பையனுங்கெல்லாம் முடியும் அப்படி வச்சிருக்கானுங்க, இப்படி வச்சிருக்கானுங்க, இந்த மாதிரிலாம் வர்றானுங்க, இதெல்லாம் நம்ம பையனை வந்து விட்டுருவோம் சார், நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு.
ம். ம். ம்.
சார் நான் இப்பதான் வந்திருக்கிறேன், இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டாஃப் வந்து கேட்கறாங்களோ கேட்கலையோ நான் வந்து கேட்பேன் கண்டிப்பா.
ம். ம். ம்.
இங்க பாருங்க நானே கத்திரிக்கோள் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன், பண்ணிருக்கேன், இந்த மாதிரி நீங்க ஸ்கூல்ல பாருங்க சார் அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்பதான் எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு.
அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்களா நீங்க?
ஆமா வந்து பார்த்தோம்.
இப்போ எப்படி இருக்காங்க பசங்க?
முசிறி ஃபுல்லாவே வந்து பையனுங்க சுத்துவானுங்க, அங்கே இங்கே தெருவில் சுத்துவாங்க, போவாங்க வருவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ம்.
நேரடியாகவே பேரண்ட்ஸ் மீட்டிங்லேயே நான் சாரை கேட்டேன்.
ம்.
கேட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சார் வந்ததுக்கப்புறம் கேட்டை இழுத்து போட பட்டுச்சு, பையனுங்க வெளியே போறதை தவிர்த்தானுங்க, தெருவுல பார்க்கறதெல்லாம் இல்லை, முடியும் ஓரளவுக்கு எல்லாமே கரெக்டாக வந்துச்சு வந்துச்சு.
ம். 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 இருக்காங்க.
அந்த இதுலேயே நான் மார்க் எடுத்துருவான் பண்ணிடுவான் அப்படின்னு.
ம். ம். ஒரு ஒழுங்கு.
அதுக்கப்புறம் திரும்ப வீட்டில் வந்து கேட்பேன், இல்லை சார் வந்து எனக்கு சொன்னீங்க எல்லாமே என்கரேஜ் பண்ணி எல்லா பையனும் படிக்க வைக்கிறத விட கொஞ்சம் எனக்கு படிப்புல வந்து கவனம் கம்மியாக இருக்குது சார், எல்லாரும் சேர்ந்து படிக்கிறது அப்படிங்கும்போது எங்களுக்கு தனியாக ஒரு ஆறு ஏழு பையன்களுக்கு தனியாக ரூம் கொடுத்து ஃபேன்லாம் வசதியெல்லாம் கொடுத்து நல்லா படிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். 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 அப்ப சார்ட்ட அந்த கேள்வி கேட்டப்ப அப்ப நினைச்சிருப்பீங்க நீங்களே, சார் இந்த அளவுக்குலாம் பண்ணி கொடுக்குறாங்க, நம்ம தான் தெரியாம கேட்டோம்னு.
ஆமா கண்டிப்பா. நான் பாய்ஸ் ஸ்கூல்ல நான் இங்கதான் படிச்சேன், நான் சிக்ஸ்த்லயே போயிட்டேன்.
ம். நீங்களும் ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் அந்த பள்ளியோட.
ஆமா நாங்களும் ஓல்டு ஸ்டூடெண்ட் தான். நான் சிக்ஸ்த்லயே ஓடிட்டேன், படிக்காம ஓடிட்டேன். எங்க கிட்டத்தட்ட எடுத்தீங்கன்னா மூணு தலைமுறையா வந்து எங்க வீட்டுல யாருமே படிக்கல படிக்கல எதுவுமே பண்ணல.
புரியல. நீங்க ஒரு விவசாயியா இருந்தாலும் உங்க பையன் வந்து டாக்டர் ஆகிறதுக்கு ஒரு முயற்சியில இருக்காரு.
ஆமா ஆமா thank you thank you sir.
அவருக்கு எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நன்றி. அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதல் மதிப்பெண்ணாக வசந்த் அவர்கள் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண்களும் மற்றும் பாட்டனி பாடத்தில் சென்டம் எடுத்திருக்காங்க. கமலேஷ்ங்கிற பையன் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. எஸ் லோகேஷ்ங்கிற பையன் வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸில் சென்டம் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் ரோஹித்துங்கிற ஒரு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்களும் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி மதிப்பெல்லாம் அதிக ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கிறாங்க சார். இன்னும் ஒரு சில மதிப்புகள் மட்டும் ஒரு சில மார்க்கில் தவறி போயிருக்கலாம். அதை பற்றி உங்களோட கருத்துக்களையும் சார், இந்த வசந்த் அவர்கள் இவ்வளோ மதிப்பெண் எடுத்ததுக்கு எப்படி சார் நினைக்கிறீங்க நீங்கள்?
அனைவருக்கும் வணக்கம். இந்த பள்ளியில் நான் உள்ள நுழைந்து ஒரு நான்கு மாதங்கள் தலைமை ஆசிரியராக இருக்கேன். உள்ள நுழையும் போது பள்ளியை பற்றி, பள்ளி மாணவர்களை பற்றி சில ஒரு மாதிரியான எண்ணங்களை எனக்கு சொல்லி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. பட் உள்ளே வந்து பார்த்தா நிலைமை வேறு. மாணவர்கள் அனைவரும் அற்புதமானவர்கள், அருமையானவர்கள். அவர்களை சிறந்த முறையில் ஜஸ்ட் ஒரு மோல்டிங் பண்ணால் தமிழ்நாட்டிலே மிக சிறந்தவர்களாக வந்து விடுவார்கள் என்பது என்னுடைய எண்ணத்தில் தோன்றியது. அதற்காக வந்த நாள் முதல் சில முயற்சிகளை செய்தேன். அதில் வசந்த் என்பவர் என்னுடைய கண்ணில் பட்டார். படிப்பு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சிறந்ததாக சிறந்தவராக தோன்றியதால் அவர் போன்ற சில மாணவர்களுக்கு சில வசதி ஏற்படுத்தி கொடுத்தேன். ஆனால் வசந்தியிடமிருந்து இன்னும் சில மார்க் அதிகமாக தான் எதிர்பார்த்தேன். நான் வந்து ஒரு ஃபைவ் செவன்ட்டிக்கு மேலே தான் எதிர்பார்த்தேன். அது ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் வந்திருக்கிறது. அது பரவாயில்லை, இதுவரை அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வேன். இதே போல இன்னும் சில மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா வித மாணவர்களுக்கும் வந்து நீட்டு, ஜேஇ, இன்னும் சில தேர்வுகளுக்கும் தயார்படுத்துவதற்கு அவர்களை ஊக்கப்படுத்தியிருக்கிறேன். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு என்எம்எஸ் என்ற ஒரு எக்ஸாம் இதுவரை இங்கே சரியாக இல்லாமல் இருந்தது. முதல் முறையாக ஒரு மாதத்திற்குள் பயிற்சி அளித்து அதையும் ஒரு மாணவன் வெற்றி பெற்று இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். வரும் ஆண்டுகளில் என்எம்எஸ் தேர்வில் நிறைய பேர் தேர்ச்சி பெறுவார்கள். பத்து, பதினொன்று, பன்னெண்டுலையும் மிகச்சிறந்த மதிப்பெண்கள் எடுத்து நிறைய மாணவர்கள் இந்த பள்ளிக்கு பெருமையை சேர்ப்பார்கள். அது இல்லாம அவங்க திறமையெல்லாம் எப்படியெல்லாம் கொண்டு வரலான்ட்டு நான் ஆசிரியர்களை கலந்து ஆலோசிச்சிருக்கேன். வெளியிலேருந்து சில நபர்களை கூட்டு வந்து அவர்களுக்கு மோட்டிவேஷன்ஸ் என்னென்ன செய்ய முடியுமோ அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பட் வந்த நேரம் குறுகிய இருந்ததுனால இவ்வளவுதான் பண்ண முடியுது. பட் ஜூன்ல இருந்து மிகச்சிறந்த ஒரு பள்ளியாக இந்த முசிறிஅரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி திகழும் என்பது கண்டிப்பாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன்.
டாக்டர் வசந்த் அவர்களுக்கு முசிறியை நேசிப்போம் குழுவின் சார்பாக இந்த நினைவு பரிசை வழங்குகிறோம்.